Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஜான் ஏறினா முழம் சறுக்குதுன்னு பழமொழியா நம்ம சொல்லுவது உண்டு. சில வேளைகளில் நம்ம நிறைய பரிசுத்தமாய் வாழ்ந்திருப்போம், ஜெபிப்போம், வேதம் வாசிப்போம், மணிக்கணக்கில் தேவனோடு நேரத்தை செலவிடுவோம். ஆனாலும் ஏனோ தெரியல, நம்ம பழைய குணங்கள் நமக்குள்ளேயே இருக்கும், பழைய சுபாவங்கள் நமக்குள்ளேயே இருக்கும். இந்த பழைய பாவம் எப்படி நமக்குள்ள திரும்ப வருது, எப்படி அது திரும்பவும் நமக்குள்ள வந்து கிரியை செய்யுது? நம்ம நினைப்போம், நான் ஜெபிக்கிறேனே, நான் வேதம் வாசிக்கிறேனே, நான் பயந்து தானே வாழ்றேன், ஆனாலும் எனக்குள்ள அது வருதே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள 1008 கேள்விகள் இருக்கும். இது எப்படி வருதுன்னு வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. நம்ம வேதத்தை எந்த அளவுக்கு கவர்ந்து நிறுத்தி நிதானமாய் வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வேதம் நமக்கு புரியும். வேதத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வேற ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு முறை ஒரு கதையை வாசித்தா அது எத்தனை முறை படித்தாலும் அந்த ஒரே அர்த்தத்தையும் ஒரே கதையும் தான் சொல்லும். ஆனா இந்த வேத புத்தகம் எப்படி தெரியுமா, ஒரு வசனம் இருக்குன்னா அந்த ஒரு வசனம் நீ எத்தனை வாட்டி படிக்கிறியோ அத்தனை விதத்துல பேசணும், அத்தனை விதமான புது புது அர்த்தங்களை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதுதான் இது புதையல். எடுக்க எடுக்க அல்ல அல்ல குறையாமல் வருவதுதான் தேவனுடைய வேத வசனம். அதனாலதான் நம்ம வேதத்தை அதிகமாய் வாசிக்கணும். இது நமக்குள்ள வரும்போதுதான், அதுக்குதான் வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும்னு சொல்லிட்டு. சரி, எது எப்படி வருது நம்ம பார்க்கலாம். பாவம் எப்படி நமக்குள்ள திரும்பவும் வருது அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு வசனத்தை வாசித்து விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 43, 44, 45 இந்த 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீங்க வீட்டில் இருக்கும்போது பொறுமையா உட்காந்து அதை படிச்சு பாருங்க. அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாரியும் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையா இருக்கவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருப்பதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடு கூட கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாய் இருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார். இந்த 3 வசனங்களை பாருங்க. நீங்க படிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம பாவத்தை அறிக்கை செய்வோம். வசனம் தெளிவா சொல்லுகிறது இல்லையா, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனும் இரக்கம் பெறுவான்.
அறிக்கை செய்வோம். போய் நம்ம வந்து ஜெபிக்கிறதுக்கு முன்பதாக ஆண்டவரே என் குறைகளை மன்னிங்க, குற்றங்களை மன்னிங்கன்னு சொல்லி அறிக்கை செய்வோம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு கோபம் வரும்போது, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில மறுபடியும் நம்ம எதை விட்டு வந்தோமோ அதை திரும்பவும் நம்ம என்ன பண்றோம், நினைத்து நம்மையே அறியாம நம்மளுடைய வாய் பேசும். பேசும்போது என்ன ஆகுது, சாத்தான் தான் எவனை விழுங்கலாமோன்னு வகை தேடி சுற்றி திரிகிறானே, ஒரு சின்ன ஓட்டை கிடைச்சா போதும் உள்ள நுழைஞ்சிருவான். அப்படித்தானே அவனுடைய வேலைகள். அப்படிதான் அவன் என்ன பண்ணா, ஒரு சின்ன ஒரு வார்த்தை நமக்குள்ள இருந்து தேவனுக்கு பிரியமில்லாதது வந்த உடனே அந்த வார்த்தை மூலமா மறுபடியும் நமக்குள்ள வரான். நம்ம ஜெபித்து நம்ம இருதயத்தை பரிசுத்தப்படுத்திக்கிறோம், சரியா? ஆனா பரிசுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று, நீங்க இந்த இருதயத்தை வெறுமையா வைக்க கூடாது. ஆண்டவரே என்னுடைய பாவங்களார என்னை கழுவிட்டீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வசனத்தை கொடுப்பார், நான் உன் பாவங்களை கழுவின் என் நிமித்தமாக உன் பாவங்களை நான் குழைத்து போட்டேன்னு சொல்வார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரம் அகற்றி விட்டேன்னு சொல்ல உங்களுக்கு வந்து அது ப்ரூஃப் பண்ணி காமிப்பார். உன் பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை தருவார். அப்போ உடனே நீங்க என்ன பண்ணணும், ஆண்டவரே எனக்குள்ள நீங்க வந்து ஆளுகை செய்யுங்க, என்னுடைய இருதயம் உடைய தேவாலயமா இருக்கிறது, நீங்க வந்து என்னையில ஆளுகை செய்யுங்க, எனக்குள்ள வந்து தங்குன்னு நீங்க தேவனை அழைக்கணும். அப்படி அழைக்கும் போது என்ன ஆகும், தேவன் வந்து உங்க இருதயத்துல வாசம் பண்ணும் பொழுது அந்த வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும், பரிசுத்தமா இருக்கும், உண்மையா இருக்கும், தேவனுக்கு பிரியமாய் வாழும். ஒருவேளை இதை நீங்க தவறி நான் பாவத்தை அறிக்கை செஞ்சிட்டேன், அவ்வளவுதான், நான் இனிமே பரிசுத்த வாட்டி, நான் இனிமே பழையபடி இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த இருதயத்தை நீ வெறுமையா வச்சிருப்பன்னா இந்த அசுத்தாவி என்ன பண்ணுச்சான், நீ துரத்தும் போது உன்னை விட்டு ஓடி போயிடுச்சு. ஆனா திரும்பி அது வெறுமையா இருக்கும்போது அது எங்க தேடியும் எங்கேயும் இடம் கிடைக்கல. அதுக்கு உலகம் முழுவதும் சுத்துது, ஓடுது, ஓடிறது. சரி, நான் ஏற்கனவே வாழ்ந்தேனே, அங்க திரும்பி போய் பார்க்கலாமே, அது ஒருவேளை எனக்காக சுத்தமா கூட இருக்கலாம் இல்லைன்னு திரும்பி வரும்போது அது முந்தின காட்டிலும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்கிறது, அலங்காரமா இருக்கிறத பார்த்துட்டு, ஆஹா, இங்க நான் ஃபர்ஸ்ட் நான் வசிக்கிறதுக்கு மட்டும் தான் இடம் இருந்தது, இப்ப என்னுடைய உறவினர் சந்ததியே வசிக்க இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் தன்னிலும் பொல்லாத ஆவிகளை கூட்டி கொண்டு வந்து இருதயத்துல கூடி இருந்துச்சாம். முன்னிலைமையை பார்க்கலாம், பின்னிலைமை மிகவும் கேடுள்ளதா இருந்தது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, நீங்க நிதானித்து யோசித்து பார்க்கணும், இதுதான் உண்மை. நீங்க உங்களுடைய இருதயம் கழுவப்பட்டு முடிந்த உடனே ஆவியானவரை உங்களுக்குள்ள கொண்டு வந்து வச்சிடணும். இயேசு கிறிஸ்துவானவர் உங்க ஆலயத்துல வந்து வாசம் பண்ணும்படி நீங்க அழைக்கணும். வெறுமையா வச்சிருந்தீங்கன்னா அந்த ஆவியை போய் சந்ததியை கூட்டிட்டு வந்து உங்களுக்குள்ள குடி இருக்கும். இங்க எவ்வளவு ஜெபித்தாலும் எவ்வளவு வேதம் வாசித்தாலும் இந்த இது உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அந்த பழைய பாவம் உங்களுக்குள்ள இருக்கும். நீங்க குழப்பத்தோட தான் வாழுவீங்க. எனவே தேவ பிள்ளைங்களே, கர்த்தருக்குள்ள வாங்க, உங்க இருதயத்தை தேவ ஆவினா ஆலயமாய் மாற்றுங்க. அவரை அழைத்து ஆளுகை செய்ய விடுங்க. உங்க வாழ்க்கை பரிசுத்தமா இருக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த அப்பா வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல ஆண்டவரே. அப்பா ஜெபிக்கிறாங்க, பாவத்தை அறிக்கை செய்யறாங்க, ஆனாலும் உம்மை சொந்த ரட்சகரா இருதயத்துக்குள்ள வைக்க மறந்துடுறாங்க. அதனாலதான் பழைய பாவம் மறுபடியும் அவங்களுக்குள்ள வருது. கர்த்தர் அவர்களோட பேசும், எச்சரிக்கையா இருந்து விழித்திருந்து கர்த்தரோடு ஒன்றிணைக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.